ஓராண்டுக்கு முன்னாடி தான் ஒட்டுமொத்தமான இந்தியாவும் தலைகுனியும் அளவுக்கு, இந்திய மக்கள் அனைவரும் தலைகுனியும், இந்தியாவுடைய டாப் 10 யூனிவர்சிட்டி கூடிய அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள, அந்த யூனிவர்சிட்டிக்குள்ள புகுந்து சிசிடிவி இயங்காத இடத்துல ஒரு பெண்ணை பாலியல் துன்புறுத்தல ஈடுபட்டு ஒருத்தன் வெளியே வரான். ஞானசேகரன் சேர்ந்த திமுகவை சார்ந்த ஒரு அயோக்கிய பையன் வெளியே வர்றான். சர்வசாதாரணமா காவல்துறை அவனை விசாரித்து கூப்பிட்டுட்டு விடுது. அதுக்கப்புறம் சமூக ஊடகங்களை செய்தி பரவலாக வந்த உடனே அந்த பொண்ணோட எஃப்ஐஆர் வந்து எல்லா எதிர்கட்சிகளும் கண்டனம் தெரிவித்த உடனே அதுக்கப்புறம் அவசர அவசரமா காவல்துறை நடவடிக்கை எடுத்து அதுக்கப்புறம் அவனுக்கு தண்டனை கிடைச்சிருக்கு. அதற்கு பிறகு முழுமையான பாதுகாப்பை நாங்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறோம், சட்டம் ஒழுங்கு கட்டுப்பாட்டில் இருக்கு, இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம், காவல்துறையின் பொற்காலம் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் தொடர்ச்சியா பதிவு பண்றாரு. இப்ப 3 மாசத்துக்கு முன்னாடி கோயம்புத்தூர்ல வானூர்தி நிலையத்துக்கு பின்னாடி ஒரு பெண் பாலியல் வன்கொடுமை செய்யப்படுறா. கொடுமையா காவல்துறை இரவு முழுக்க தேடுவதாக சொல்லுது. 5 மணிக்கு தான் அந்த பெண்ணை காவல்துறை கண்டுபிடிக்குது. அந்த அளவுக்கு ஒரு கொடுமை இருந்தது. அதுவும் தமிழ்நாடு முழுக்க எதிரொலிச்சு அதற்கு பிறகும் இது நாங்க இனிமேல் இப்படி நடக்காம பாதுகாத்துவோம்னு சொல்றாங்க. ஆனா இப்போ சென்னையில, தலைநகர்ல, சிங்கார சென்னையில, கிரேட்டர் சென்னை கார்பரேஷன்ல இப்படி ஒரு சம்பவம், 3 பேரு, 3 ஒரு குடும்பமே இல்லாம போயிருக்கு. அனைத்து குற்றங்களுக்குமான தாய் போதை. அது எந்த வடிவத்திலையோ, அது டாஸ்மாக் வடிவத்திலேயோ, இல்லை கஞ்சா வடிவத்திலேயோ, இல்லை அபினோ, ஹெராயினோ, மெத்தப்பட்டமைனோ, சூடப்பட்டமைனோ, ஏதோ ஒண்ணு. இது இந்த நான் 5 பேரை கைது பண்ணியிருக்காங்க. ஒருத்தன் பேர் ரவீந்திரநாத் தாகூர், பேரை பாருங்க. ஒருத்தன் பேர் நரேந்திரகுமார், ஒருத்தன் பேர் சிக்கந்தர், ஒருத்தன் பேர் பிகாசு, உள்ளிட்ட 5 பேரை கைது பண்ணியிருக்காங்க. இந்த 5 பேருமே அதாவது முரட்டு போதைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி போதையில இருந்திருக்காங்க. போதையில தான் என்ன பண்றேன்னு தெரியாம பண்ணி சொந்த நண்பனுடைய மனைவி, சொந்த நண்பன், நண்பனுடைய மகன், எல்லாருமே பழகுனவங்க, ஒரே ஊருக்காரங்க, ஒன்னா வந்தவங்க, அப்படிப்பட்டவங்கள கொலை பண்ணிருக்கான்னா அவன் எந்த அளவுக்கு போதைக்கு போயிருப்பான். அப்ப அந்த போதையில அவனால என்ன செய்யறோம் அப்படின்னு தெரியல. மறுநாள் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இது செஞ்சிருக்கோம்னு தெரிய வருது. அவனுக்கு அந்த பெருங்குடி ஊர் பேர் தெரியல, தரமணி ஊர் பேர் தெரியல, அவனுக்கு இந்த இதான் தெரியல. குப்பை கடங்களை போட்டோம், ஒரு டிச்சுக்குள்ள போட்டோம், ஒரு ரிவர் சைடு போட்டோம் அப்படின்னு தான் காவல்துறை சொல்லியிருக்காங்களே ஒழிய அவங்களுக்கு இந்த ஏரியா பேர் கூட தெரியல. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்குள்ள வந்து சர்வசாதாரணமா போதை போல. அப்ப தமிழ்நாட்டுல கஞ்சா போதையில இவன் இதை பண்ணிருக்கான் அப்படின்னா என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டுல போதை சர்வசாதாரணமாக இருக்கு, கஞ்சா சர்வசாதாரணமா இருக்கு. தமிழ்நாட்டுக்குள்ள கஞ்சா வந்து ஒரு ஹப்பாக மாறிடுச்சு. சென்னை போதை பொருளுடைய கஞ்சாவுடைய ஹப்பா இருக்கு அப்படின்னு எடுத்துக்காட்டு இந்த சம்பவம். அதே போல கோயம்புத்தூர்ல போதை கலாச்சாரம் இருக்கு அப்படின்னு எடுத்துக்காட்டு கோயம்புத்தூர்ல ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி நடந்த அந்த சம்பவம். இப்படி தமிழ்நாடு முழுக்க நடக்கக்கூடிய ஒவ்வொரு சம்பவங்களும் தமிழ்நாடு போதைப் பொருளால் ஆட்பட்டிருக்கு. போதைப் பொருள் தமிழ்நாட்டுல கஞ்சா, இந்த மெத்தப்பட்டமைனு, சூடப்பட்டமைனு எல்லாம் சர்வசாதாரணமா கிடைக்குது என்பதற்கான எடுத்துக்காட்டு. ஆனா அமைச்சர் பெருமக்கள், முதலமைச்சர் போதை இல்ல, போதையின் பாதையில் செல்லாதீர்கள், போதை இல்லா தமிழ்நாடு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இங்க 4 பேர் போதையை போட்டு ஒரு பொண்ணை பாலியல் வன்கொடுமை பண்றான்னா போதை இருக்குல்ல, போதை இருக்குன்னா அப்ப கஞ்சா மத்த போதையில் சர்வசாதாரண.